சார், இந்த செப்டம்பர் மாதம் வந்து பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில மாநாடு. இன்னைக்கு வந்து காவல்துறை ஒரு 33 கண்டிஷன்ஸோட அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து உள்நோக்கத்தோட செயல்படுது காவல்துறை, எங்களுக்கு இந்த மாநாட்டை எப்படியும் நடக்க விடாம செய்யணுன்றதுக்காகவே வந்து எங்களுக்கு நிறைய தடைகளை அவங்க விதிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஒரு 21 கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுக்கு 21 பதில்களும் அவங்க கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே அந்த பதில்கள்லாம் வந்து சில இடங்களில் சாட்டிஸ்ஃபை ஆகாததுனால ஒரு ப்ரிகாஷனரி மெஷராக, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து ஒரு 33 கண்டிஷனோட காவல்துறை அனுமதி கொடுத்துருக்கு. இந்த கண்டிஷன் அப்படின்றது வந்து ஜென்ரலாக எல்லா பொதுக்கூட்டங்களுக்கும் காவல்துறை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு எஸ்ஓபி கண்டிஷன் மாதிரியா, இல்லை வந்து இவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது திட்டமிட்டே வந்து காவல்துறை இந்த மாதிரி கண்டிஷன் போட்டிருக்காங்களா?
முதலாவது நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒரு மாநாட்டுக்கு, ஒரு கட்சி மாநாட்டுக்கு, அதுவும் புதிதாக ஆரம்பிக்கப்படும் ஒரு கட்சியின் முதல் மாநாட்டுக்கு அனுமதி கேட்கும் ஒரு கடிதம் வந்து பள்ளிகளிலும் கல்லூரியிலும் இல்லை அலுவலகத்திலும் கொடுக்குற லீவ் லெட்டர் கிடையாது. அதாவது எனக்கு as I am suffering from fever, give me leave for 2 days 3 days அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு அந்த ஆசிரியர் வந்து கிராண்டிங் அத்தாரிட்டி அவர் தான். அவர் வந்து கண்டிஷன் போட முடியுமா? அங்கே எஸ் நோன் தான் போட முடியும்.
முடியாது.
ஸோ எஸ் போடுவாங்க. ஸோ ஆனால் ஒரு மாநாட்டுக்கு கொடுக்குற ஒரு அப்ளிகேஷன் வந்து அது கிடையாது. நான் வந்து 22ஆம் தேதி இந்த இடத்துல இத்தனை மணிக்கு ஒரு மாநாடு நடத்துகிறேன், எனக்கு அனுமதி கொடுங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு வரி இல்லை ஒரு வார்த்தையில் எஸ் கோ ஹெட்டு, ஓகே உங்கள் விருப்பம் அப்படின்லாம் கொடுக்க முடியாது. ஒரு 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 இந்த மாநாடு பொறுத்தவரையில் நீங்கள் விஜய் எவ்வளோ ஒரு மாஸ் லீடருன்னு தெரியும், எவ்வளோ பெரிய கூட்டம்லாம் அவருக்கு கூடுது சாதாரண லொக்கேஷனில் கூட. ஸோ அப்ளிகேஷன் கொடுக்கும் பொழுது எல்லா கட்சியோட அவங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கணும், ஒரு டியூ டிலிஜென்ஸ் பண்ணி பார்த்துருக்கணும். எப்படி பெரிய கட்சிகள் மாநாட்டுக்கு அனுமதி வாங்கும் பொழுது ஒரு அதிகாரிகள் ஒரு மனு கொடுக்கும் பொழுது என்னெல்லாம் பண்ணுறாங்கிறத எஸ்ஓபி அவங்க பார்த்துருக்கணும். போய் பார்த்தீங்கன்னா தேதி சொல்லுவாங்க, அந்த இடம் சொல்லுவாங்க, டைம் சொல்லுவாங்க, அப்ராக்சிமேட்டாக இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும்னு சொல்லுவாங்க, எவ்வளோ பேர் வருவாங்க அப்ராக்சிமேட்டானு அவங்க சொல்லுவாங்க, எந்தெந்த லீடர் பெரிய லீடர்லாம் வர்றாங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க எந்த ரூட்லேருந்து வருவாங்க, ஒருத்தர் மதுரையிலேருந்து வரலாம், ஒருத்தர் சென்னையிலேருந்து போகலாம், 4 பேர் கோயம்புத்தூர்லேருந்து வரலாம். ஸோ அவங்க வர ரூட்டை சொல்லுவாங்க. தென் எவ்வளோ வண்டியில் இல்லை எவ்வளவு தொண்டர்கள் எதிர்பார்க்குறோம், அவங்க எப்படி வருவாங்க, ட்ரெயினில் வருவாங்க, பஸ்ஸில் வருவாங்க, ஸ்பெஷல் காரு வேன் வச்சு நான் கூப்பிட்டு வருவோம். ஸோ அது எவ்வளோ வண்டி, தனியார் வண்டி எவ்வளோ ஆர்கனைஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அப்ராக்சிமேட்டு தான். யாருமே முழுமையாக அப்படியே அக்யூரேட்டாக யாரும் சொல்ல முடியாது. ஸோ இவங்க எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி இதெல்லாம் எங்களுடைய பிளான், இதற்கு உங்கள் அனுமதி வேணும்னு கொடுப்பாங்க. ஸோ அதை அனுமதி கேட்டு அந்த வர்ற கடிதத்தை வாங்கும் அதிகாரி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் டிஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், இல்லை கமிஷனராக இருக்கலாம், இல்லை கலெக்டராக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வாங்கினதுக்கப்புறம் அவங்க அந்த இடத்த அனலைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அந்த 33 கண்டிஷனில் ஒரு கண்டிஷன் நீங்களே சொன்னீங்க, 6 கிணறு இருக்குது. நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்க
85 ஏக்கர் நிலம் கிணறு.
85 ஏக்கர் பக்கத்தில் 6 கிணறு இருக்குது, மூடாத கிணறு இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது one of the 33 conditions. So இந்த ஒரு கண்டிஷனை எதை குறிக்குது? அந்த எஸ்பி வாங்கினதுக்கப்புறம், இல்லை அந்த அனுமதி கோரி வந்த கடிதத்தை வாங்கினதுக்கப்புறம் சும்மா இல்லை, அங்கே ஆட்களை அனுப்பிச்சு அந்த இடத்த சர்வே பண்ணியிருக்காங்க. சர்வே பண்ணும்போது இந்த 6 கிணறு இருக்குது. ஸோ இந்த 6 கிணறு வச்சு என்ன பண்ணுவீங்க? ஏன்னா நீங்கள் 5 லட்சம் பேர் வரலாம், 6 லட்சம், 10 லட்சம் பேர் கூட வரலாம். வரும்போது any thing can happen. So அவங்க வந்து அந்த இடத்த வாங்கினதுக்கப்புறம் இடத்த சர்வே பண்ணுறாங்க. நீங்கள் கேட்குறது, நீங்கள் வந்து 1 லட்சம் பேர் தான் வரீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க நம்ப போகிறது கிடையாது.
ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்க வந்து 1,50,000 பேர்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு 21 கேள்வி ஸ்பெசிஃபிக்காக கேட்கும்போது ஹெட் கவுண்டை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க, தோராயமாக நீங்கள் வாட்டுக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னா அது சரியாக இருக்காது. ஹெட் கவுண்ட் எவ்வளோ வருவாங்கன்றதை அப்ராக்சிமேட்டாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு டீட்டெயில்டாக கேட்கும்போது அவங்க வந்து 50,000 பேர்கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
50,000.
ஆமாம், 50,000 பேர்கிட்ட வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ விஜய் மாதிரியான ஒரு நபர் வந்து அவருக்கு எவ்வளோ மாசு இருக்குது அப்படின்றது தெரியும். ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு திரை பின்பம் அவருக்கு இருக்கிறதுனால இது முதல் மாநாடு தான் அவங்களுக்கு. அப்போ நிறைய பேர் ஃபேமிலியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் ஃபேமிலியாக வந்து நம்ம போவோம், நம்ம தலைவருடைய மாநாட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அங்கே வந்து நிறைய பெண்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது கர்ப்பிணி பெண்கள் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாற்றுத்திறனாளிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்கள்ட்ட நிறைய இடத்துல வந்து பதில் சரியா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போது வழக்கமான ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன். யூஸ்வலாக ஒரு புதுசாக ஆரம்பிக்கிற விஜயகாந்த் அதை பண்ணார், இப்போ சீமான் கூட பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன அழிக்கிறாங்க பெரிய கட்சிகள், பெரிய அரசாங்கத்தில் அரசு அரசு இப்போ கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, முன்னாடி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எங்களை விட பெரிய எஸ்டாப்ளிஷ் கட்சிகள் எங்களை அழிக்க நினைக்கிறார்கள், எங்களை வந்து வளர விடுறதில்லை அப்படிங்கிறது தான் யூஸ்வல் கம்ப்ளைண்ட். ஏன்னா அது வந்து ஒரு சிம்பத்தி, ஒரு விக்டிம் மைண்ட் செட் கொண்டு வரணும். அப்போ தான் இவங்களுக்கெல்லாம் கோவம் வரும். புதுசாக வந்திருக்க ஒரு கட்சியை சேர்ந்தவங்களுக்கு, ஓ நம்மளெல்லாம் இவங்க வளர விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு நெருக்குதல் இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலை கொண்டு வந்தால் தான் அவங்க வந்து இன்னும் ஆர்வமாக வேலை பார்ப்பாங்க, துணிஞ்சு நிற்பாங்கிறதெல்லாம் வந்து ஒரு எல்லா புதிதாக ஆரம்பிக்கிற மூமெண்ட்டு கட்சியில் வர்ற ஒரு இது.
விஜயனுடைய ஸ்டேட்மெண்ட்ல கூட அதுதான் சார் இருக்கு, தடைகளை உடைத்து நம்மளுடைய மாநில மாநாடு நடக்கும் அப்படின்ற.
என்ன தடை இப்போ இன்னைக்கு தேதிக்கு என்ன தடை? நீங்கள் அனுமதி கேட்டீங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க.
அவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி சில கேள்விகள் கேட்டாங்க, நீங்கள் பதில் சொன்னீங்க, அதை ஏற்றுக்கொண்டு இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் கண்டிஷன்ஸோட அனுமதி கொடுத்துருக்காங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன், திருமாவளவன் வந்து சென்னையில் ஒரு ரேலி நடத்தணும்னு பண்ணார். இவங்க நீங்கள் சொல்கிற 33 கண்டிஷன் இதெல்லாம் இருக்காது, இதெல்லாம் நீதிமன்றம் போட்ட கண்டிஷன் நான் சொல்கிறேன். கேட்டார், அப்போ முடியாதுன்னு சொன்னாங்க. அரசாங்கம் வந்து முடியாது, சிட்டிக்குள்ளே நாங்கள் ரேலி விடுறதுக்கும் மாநாடுக்கும் அனுமதி தரதில்லை. ஸோ அங்கே நிராகரிக்கப்பட்டது. அவர் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போனார். அப்போது இப்போ இருக்க bar council vice chairman Prabhakaran தான் ஆர்கியூ பண்ணி பெர்மிஷன் வாங்கி கொடுத்தார். பெர்மிஷன் கொடுப்பாங்க. ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லுவோம்னா, யூஸ்வலாக இப்போ கூட நீங்கள் RSS rally August 15 அன்னைக்கு சுதந்திர தின விழா அன்னைக்கு நாங்கள் ரேலி எடுக்கணும் ஸ்டேட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் அப்படின்னு RSS கேட்கும்பொழுது அவருடைய மனு நிராகரிக்கப்பட்டது எல்லா மாவட்டத்துலேயும். ஹைகோர்ட் சொல்லிச்சு நோ நோ கொடுங்க. ஆனால் அதை கொடுத்த என்ன சொன்னாங்கன்னா, அதாவது ஒருத்தர் மாநாடோ இல்லை ரேலியோ இல்லை பொதுக்கூட்டமோ நடத்த அனுமதி கேட்டால் நோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து அவங்களுடைய கட்சி வளர்ப்புக்கு, அவங்களுடைய expression of interest, freedom of expression, நிறைய அவங்களுக்குள்ள உரிமைகளை நிலைநாட்டுவதற்கான வழிமுறை. நீ நோன்னு சொல்லக்கூடாது.
சார், இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து நீங்கள் லீகலாக நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருக்கிறீங்க. இப்போ இவங்களுடைய பாயிண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு அரசியல் உள்நோக்கத்தோட எங்களை மாநில மாநாடு நடத்த விடாம செய்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாங்க. இதை நாங்கள் எதிர்த்து வந்து நீதிமன்றத்தை நாட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீதிமன்றத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், லீகலா அவங்க போறாங்க, எங்களுக்கு வந்து நடத்த விட மாட்டாங்க, எங்களுக்கு வந்து 1.5 லட்சம் 2 லட்சம் தொண்டர்கள் வருவாங்க, எங்களுக்கு அந்த மாதிரி அனுமதி கேட்குறாங்கன்னா நீதிமன்றம் கொடுக்குமா உடனே?
நீதிமன்றம் கொடுக்கும். நீதிமன்றம் நோன்னு சொல்லாது, கொடுக்கும். ஆனால் நீதிமன்றம் இந்த 33 கண்டிஷனுக்கு மேலே இன்னொரு 67 கண்டிஷன் போட்டு மொத்த கண்டிஷன் 100. அண்ட் நீதிமன்றத்திடம் இவர்கள் கொடுக்கும் அந்த வாக்குறுதி நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்னு சொன்னால் தான் அவங்க அனுமதி கொடுப்பாங்க. நீதிமன்றத்தில் இவங்க கொடுக்குற அந்த உறுதிமொழி வந்து will become binding on them. Violate பண்ணால் நீதிமன்ற அவமதிப்பு ஏற்படும். நீதிமன்றமும் ஆயிரக்கணக்கான டெய்லி பேசிஸ் பார்த்தீங்கன்னா திருவிழா, கோயில் திருவிழா முதற்கொண்டு எல்லாத்துக்குமே அனுமதி கொடுக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் எங்கேயுமே நிபந்தனையின்றி, கட்டுப்பாடின்றி, அந்த நோ ஸ்ட்ரிங்ஸ் அட்டாச்சுன்னு, அதாவது எந்த நிபந்தனையும் உனக்கு இல்லைங்க, நீங்கள் போய் நடத்திக்கங்க, விருப்பம் போல் நடத்திக்கங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எதுக்கு? ஈவன் கோயில் திருவிழா கூட. ஸோ நான் உங்க இதை சொல்ல வந்தேன். திருமாவளவன் போகும்போது கொடுத்தாங்க, பெர்மிஷன் கொடுத்தாங்க ரேலிக்கு. ஆனால் என்னென்ன கண்டிஷன் போட்டாங்க? டிராஃபிக் அஃபெக்ட் ஆகக்கூடாது. சென்னையில் ரேலி, சிட்டியில் ரேலி, ஆனால் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. நீ ரெண்டு ரெண்டு பேராக நடந்து போகணும். ரேலிக்கு நடந்து போகிறவங்க வந்து சாலையின் இடதுபுறம் கையை கோர்த்து கொண்டு ரெண்டு ரெண்டு பேராக தான் போகணும். அங்கே இடத்துக்கு போகிற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீதிமன்றமும் கண்டிஷன் இல்லாமல் யாருக்குமே பெர்மிஷன் கொடுக்க கிடையாது. பெர்மிஷன் கொடுக்கும், அரசாங்கமும் கொடுத்துருக்கு, நீதிமன்றமும் கொடுத்துருக்கு. ஆனால் வித்தவுட் கண்டிஷன் எனக்கு ஒரு ஆர்டர் காட்டுங்க. அது ஆளுங்கட்சி நடத்துகிற மாநாடாகவே இருந்தாலும் அங்கேயும் ஃபார்மாலிட்டிக்காக ஒரு லெட்டர் கொடுப்பாங்க.
அங்கேயும் ஃபார்மாலிட்டிக்காக ஒரு பெர்மிஷன் கிடைக்கும். அந்த ரெண்டுலேயுமே இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். எந்த இடம், எவ்வளோ பேர் வருவாங்கன்னு இவங்க கொடுப்பாங்க. இனி என்னென்ன கண்டிஷன் ஃபாலோ பண்ணணும்னு அவங்க கொடுப்பாங்க. காரணம் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் நாளைக்கு ஒரு மாநாடு நடக்குது, இந்த மாநாடே வச்சுக்கலாம். அதில் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் பேர் வர்றாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது, அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. அசம்பாவிதமே இல்லாமல் எல்லாமே ஸ்மூத்தாக ஆரம்பித்து விஜய் வராரு, பேசுகிறாரு, மக்கள் சந்தோஷப்படுறாங்க, அவர் ஒரு கொள்கையை அனௌன்ஸ் பண்ணுறாரு, எல்லாரும் சந்தோஷமாக கலைஞ்சி போய் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. இது ஒரு சுமூகமான மாநாடு, சுமூகமாக முடிந்தது. இப்போ வந்து இந்த அங்கே இருக்க அனுமதி கொடுத்த போலீஸ் அதிகாரி, நான் உங்களுக்கு 33 கண்டிஷன் கொடுத்தேனே, அதில் 17வது கண்டிஷன் வந்து நீங்கள் இந்த இடத்துல கார் பார்க் பண்ணணும், நீங்கள் பண்ணலையேன்னு கேட்பாரா? கேட்க மாட்டார். மாநாடு சுமூகமாக முடிந்தால் யாருக்கும் இந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணீங்களா இல்லையான்னு கவலை இல்லை, ஏன்னா முடிஞ்சிருச்சு. பட் ஒருவேளை ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தால், நாளைக்கு அந்த கிணறுலேயே ஒரு நடந்தாலோ, இல்லை போகிற ரூட்டில் ஒன்று நடந்தாலோ, இல்லை பார்க்கிங் நடந்தாலோ, ஏன் சிசிடிவி வைக்கலன்னு ஒரு ஒரு இடத்துல ஒரு பாட்டில் கொண்டு தெரிஞ்சுட்டாங்க, அங்கே ஒரு கலவரம் மாதிரி ஒரு நிலை ஏற்படுது. அது ஒரு வழக்காகவோ இல்லை போலீஸ் விசாரணை வரும் பொழுது கண்டிஷன் நம்பர் 17 என்னது, நீங்கள் சிசிடிவி வைத்திருக்க வேண்டும். ஸோ அப்போ கேட்பாங்க, ஏங்க நாங்கள் உங்களுக்கு சிசிடிவி வைக்க சொன்னோம், ஏன் வைக்கலை? So only in case of ஒரு அசம்பாவிதம், only in case of some bad incident, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு இந்த கட்டுப்பாடுகளுக்கும் இந்த கேள்விகளுக்கும் ஒரு ஒரு காரணம் கிடைக்கும்.
சார், இப்போ திமுக வந்து இளைஞரணி மாநாடு இப்போ ரீசெண்டாக சேலத்தில் நடத்துனாங்க, திருச்சியில வந்து திருமாவளவன் நடத்தினாரு, இது மாதிரி அதிமுக வந்து மதுரையில் நடத்துனாங்க. இது மாதிரி எல்லா கட்சிகளுமே மாநாடு நடத்துறாங்க. அங்கெல்லாம் கேட்கப்படாத கேள்விகள் வந்து இங்க விஜயை பார்த்து கேட்கிறாங்களே, தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ஏன் கேட்கிறாங்க அப்படின்னா விஜயினுடைய அரசியல் வருகை வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது ஆளுங்கட்சிக்கு, அதனாலதான் இந்த மாதிரி காவல்துறையை வச்சு நிபந்தனைகள்லாம் போடுறாங்க அப்படின்றாங்களே.
நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு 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 ரூலிங் பார்ட்டியாக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் இல்லை மூன்றாவது நான்காவது அளவு பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே மாநாடு நடத்தியிருக்காங்க. எல்லாத்துக்குமே லட்சக்கணக்கான பேர், தமிழகம் பார்க்காத மாநாடு கிடையாது. மறுநாள பொங்கி வழிஞ்ச மாநாடுலாம் இருக்குது. ஸோ எப்போவுமே ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்னென்னா, ரிக்வெஸ்ட் வேணும், உங்கள் சைட்ல இருந்து ஒரு அப்ளிகேஷன் வேணும்.
இவர் ஒரு நடிகர் ஒரு மாநாடு நடத்துறாரு, அதனால பெரிய கூட்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு முன் அனுபவம் இல்ல, முன் அனுபவம்
நான் தமிழ்நாடு பார்க்காத நடிகரா, தமிழ்நாடு பார்க்காத நடிகராகி அரசியல்வாதியாகி பதவியை பிடித்த நம்ம ஊரில் வரலாறு இல்லையா? அதாவது எங்கேயுமே பார்க்காத மெகா மாநாடாக அங்கே நடந்திருக்கு. நீங்கள் எந்த மாநாட்டுக்கு
இல்ல சார். நான் கேட்கறது வந்து காவல்துறை ஏன் பயப்படுறாங்கன்னு கேட்கிறேன். காவல்துறை வந்து ஒரு இல்ல இப்ப ஒரு முதல் மாநாடு ஒரு நடிகர் வந்து நடத்துறாரு, அவருக்கு பெரிய இமேஜ் இருக்கு, நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இதில் பயம்னு எங்க நீங்க சொல்றீங்க?
ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லா இதை வந்து முன்னெச்சரிக்கையா இதை ஹேண்டில் பண்ணும் அப்படின்ற ஒரு எண்ணமா, இல்லை இன்னொரு பக்கம் வந்து காவல்துறை அனுமதி கேட்டால் கொடுக்கணும்ல, தேவையில்லாம எதுக்கு இவங்க இந்த மாதிரி பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா?
காவல்துறை அனுமதி கேட்டால் கொடுக்க வேண்டும், கொடுத்துட்டாங்கல்ல.
ஆனால் காவல்துறை அனுமதி கேட்டால் கொடுக்க வேண்டும், கண்டிஷனே போடக்கூடாதுங்கிறது தவறு. எந்த மாநாட்டுக்கும், எந்த ஏன் சின்ன எலெக்ஷன் டயத்தில் நடக்கிற சின்ன தெரு முனை மாநாடுக்கு கூட அந்த லோக்கல் போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணி டைம் மென்ஷன் பண்ணி யார் பேச போகிறாங்கன்னு சொல்லி எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கொடுத்தா தான் அனுமதி கிடைக்கும். ஸோ நீங்கள் கோன் ஸ்பீக்கர் வைக்கக்கூடாது அப்படின்னா காரணம் என்னென்னா சுப்ரீம் கோர்ட்டே பேன் பண்ணியாச்சு. ஸோ நான் என்ன சொல்கிறேன், அனுமதி கொடுத்துருக்காங்க, ஆனால் அதை பற்றி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது கேட்டிருக்க கண்டிஷன் தான் பிரச்சனைனா then something is wrong with only the organiser. ஏன்னா உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லாமல் அன்கண்டிஷனலாக எந்த அனுமதியும் கிடைக்காது. அப்படி கொடுத்தால் கொடுக்குறவங்களுக்கு ப்ராப்ளம். நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தால் அனுமதி இல்லாமல் எப்படி நீங்கள் எந்த கண்டிஷனுமே இல்லாமல் எப்படி இந்த மாநாடுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னு நீதிமன்றம் அந்த அதிகாரியை கேட்கும். ஸோ இங்கே வந்து ஏன் 33 கண்டிஷன்னா ஏன் இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போனால் 50 கண்டிஷன் இருக்கும், இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போனால் 20 கண்டிஷன் தான் இருக்கும். ஏன்னா அந்த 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 மாநாடு நீங்கள் கேட்டிருக்க இடம், நீங்கள் மாநாடு அதை அனலைஸ் பண்ணுற அதிகாரி எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் இப்போ இன்னொரு அதிகாரி அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன 33 கண்டிஷன் தானே, இன்னும் நிறைய ப்ராப்ளம் இருக்கே, அதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்கலன்னு சொல்லலாம். இன்னொரு அதிகாரி வந்து இல்லை 20 கண்டிஷன் போதும்னு சொல்லலாம். ஸோ அதிகாரியை பொறுத்தது, லொக்கேஷனை பொறுத்தது, நீங்கள் டைம் பொறுத்தது. இதில் வந்து மழை வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. ஏன் நீங்கள் அந்த மாநாடு கேட்கலன்னு கேட்க முடியாது. ஏன்னா செப்டம்பர் அந்த மழைக்காலம். ஸோ ஒருவேளை 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் வந்த இடத்துல திடீர்னு மழை வருது, எல்லாமே ஸ்லிப்பரி ஆயிடுது, பார்க்கிங் லாட்டை யூஸ் பண்ண முடியலை, குட்டி ஃப்ளட்டு மாதிரி வருது, என்ன ஆகும்? அன்ரெஸ்ட், எங்கேயும் போய் ஒதுங்க முடியாது, ஓப்பன் ஸ்பேஸு.
சார், இப்ப நடக்கிறது வந்து கட்சியினுடைய முதல் மாநில மாநாடு. அங்கே போயிட்டு வந்து கொடி, அலங்கார வளைவு, பேனர் இதெல்லாம் நீங்க வைக்கக்கூடாது அப்படின்னு காவல்துறை சொல்றத எப்படி ஏத்துப்பாங்க? அது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம் இல்ல.
கொடி இல்லை, கொடி அலங்கார வளைவு வைக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் எங்கே வைக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். இப்போது நேஷனல் ஹைவே பக்கத்தில் இவங்க இருக்காங்கன்னா நேஷனல் ஹைவேல வைக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். That's a rule. பொதுமக்களுக்கு இடையூறு தர மாதிரி பொது ரோடில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். That's a rule. ஆனால் நீங்களே பாருங்கள், முடிஞ்சதுக்கப்புறமே நீங்கள் பாருங்கள், இது இந்த கண்டிஷன் வந்து எல்லா மாநாடுக்கும் இருக்கும், எல்லா கட்சி பேரணிக்கும் இருக்கும். ஆனால் அதை மதிக்க மாட்டாங்க. அது அப்போ ப்ராப்ளம் வராது. எப்போ அந்த அந்த நீங்கள் வச்ச கொடியினால், நம்ம சென்னையில் நடந்த சுவாதி மேட்டர் மாதிரி அந்த கொடியினால், பேனர்னால ஒரு யாரோ ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்படுதோ அப்போ தான் ஏன் பேனர் வந்துச்சுன்னு கேட்பாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த 33 கண்டிஷனுக்கு மீனிங்கே இல்லாமல் போயிடும். எப்போ இந்த மாநாடு அமைதியாக நடந்து எல்லாரும் நிம்மதி வீட்டுக்கு போய் சேர்ந்தால் இந்த யாருமே வந்து கேட்க போகிறது கிடையாது.
எந்த வித அமைதியா போச்சு.
இதை விஜய் கட்சிக்காரர்கள் முன்னெச்சரிக்கை, இது இன்ஃபேக்ட் அவங்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு. முதல் மாநாடுங்கிறீங்க, முதல் பொலிட்டிஷியனுங்கிறீங்க, நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், விஜய்க்கு உள்ள மெகா சப்போர்ட் ஃபோர்ஸே வந்து யங்ஸ்டர்ஸ் தான். அவங்களுக்கு அரசியல் கட்சியோ இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்தியோ அனுபவம் இல்லை. அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக பார்க்கணும். ஓகே, இவ்வளவு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்கா, டு டூ லிஸ்ட்டும்பாங்க, என்ன பண்ண வேண்டும் என்ற ஒரு லிஸ்ட்டு. ஸோ இவ்வளோ இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இதுலேருந்து அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிக்கணும்.
இப்போ லீகலாக இதை வந்து கோர்ட்டுக்கு மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் அது பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றது தானே உண்மை.
கட்டாயம். ஏன்னா எந்த கோர்ட்டும், நான் 1999லேருந்து கோர்ட்டு கவர் பண்ணிட்டு இருக்கேன். நூற்றுக்கணக்கான வழக்குகள் சொன்ன மாதிரி கோயில் திருவிழாவிலேருந்து பெரிய பெரிய ரேலி வரைக்கும் வந்திருக்கு. எங்கேயுமே நீதிமன்றம் இவங்களுக்கு அனுமதி கொடுங்கள் அப்படின்னு ஒரு லைன் உத்தரவு போடாது. நீதிமன்றத்திலையும் இவங்க வந்து இதே அண்டர்டேக்கிங்லாம் கொடுக்கணும், ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் நான் கொடுக்குறேன் அப்படின்னு. இன்ஃபேக்ட் நீங்கள் அந்த மரக்காணம் மாதிரி நிறைய ஒரு இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறம் நீதிமன்றங்கள் பொது சொத்து இழப்புக்கு அந்த சம்மந்தப்பட்ட கட்சியையே பொறுப்பாக்குன கதைகள்லாம் உண்டு. நாளைக்கு போகிறவரில் ஒரு பொது சொத்துக்கு சேதமோ இழப்போ ஏற்பட்டால் இந்த கட்சி தான் கொடுக்கணும். இந்த அண்டர்டேக்கிங் கோர்ட்டில் இவங்க கேட்பாங்க. கோர்ட்டில் அண்டர்டேக்கிங் கொடுத்து கேட்டுட்டு அவங்க அதை மீற முடியாது. ஏன்னா that's binding you, இல்லைன்னா கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். ஸோ இவங்க கோர்ட்டுக்கு போனாலும் நான் கண்டிஷனே இல்லாமல் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வரேன்னு யாராவது சொன்னால் அது ஹம்பக், பிதற்றல், நடக்காது. இது வரைக்கும் நடந்ததில்லை. அண்ட் விஜய்க்காக நடக்காது. விஜய் ஒரு ஒரு பீப்புள்ஸ் லீடர் மாதிரி, மக்களின் தலைவர் மாதிரி. இதனால் என்ன எனக்கு பாதிப்பு? 33 கண்டிஷன் போட்டிருக்காங்கல்ல. நீங்கள் வந்து 6 கிணறை பற்றி பாருங்கள், அந்த கிணறுல அசம்பாவிதம் நடக்காத மாதிரி நீங்கள் பேரிகேட் போடுங்க. நீங்களாக போய் பார்க்கல. 88 ஏக்கரை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணும்போது உங்கள் கட்சி நிர்வாகிகள் இங்கே 6 கிணறு இருக்குது, அதை நம்ம மூடணும், இல்லைன்னா பேரிகேட் பண்ணணும்னு சொன்னாங்களா? போலீஸ் தானே சொல்லியிருக்காங்க.
சார், இதுல இன்னொரு விஷயம் இருக்கு சார். இப்போ வந்து காவல்துறை கேட்குறாங்க 50,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்றீங்க. 50,000 பேர் தான் உண்மையாலே வருவாங்களா? இப்போ 50,000 பேருக்கு தான் நாங்கள் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியும் அப்படின்றாங்களே, அந்த மாதிரி தான் காவல்துறை கொடுப்பாங்களா?
சரி, நமக்கு தெரியும் விஜயோட பாப்புலாரிட்டி, நமக்கு தெரியும் விஜயோட ஃபாலோயிங், அந்த கிரேஸ் அமாங் யூத்ஸ், இது நம்ம பார்க்குறோம். மீடியாவில் நம்ம இருக்கோம், டெய்லி வாட்ச் பண்ணுறோம். ஒரு சாதாரண ஓட்டு போட போகும்போதும், இல்லைன்னா ஒரு செல்ஃபி எடுக்கும்போதும், ஒரு சின்ன ஷூட்டிங் போகும்போதும் அவரை சுற்றி மொய்க்கும் கூட்டத்தின் அளவும் அதோடைய ஆர்வமும் நமக்கு தெரியும். ஸோ இதை வைத்து பார்க்கும் பொழுது விஜய் தரப்பிலிருந்து இந்த அப்ளிகேஷனில் 50,000 பேர் தான் கட்சியின் முதல் மாநாட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லியிருந்தால் அது முட்டாள்தனம். அண்ட் அது அவர்களையே ஏமாற்றும் ஒரு செயல். அது மட்டும் கிடையாது, that's dangerous, ரொம்ப பெரிய பெரிய தவறு. அண்ட் that's dangerous. ஏன்னு சொல்கிறேன் கேளுங்க. இவங்க சொல்கிற நம்பர்னால இது வந்து இன்கம் டேக்ஸ் டிஸ்க்ளோஷர் கிடையாது. அமௌண்ட்டை குறைச்சி சொன்னால் டேக்ஸ் குறையும்னு. இங்கே வந்து டு பி அந்த சேஃபர் சைடு, இன்ஃபேக்ட் அவங்க வந்து அதிகமாக சொல்லணும். ஏன்னா இவங்க சொல்கிறதோட பேப்பரில் முடிஞ்சது கிடையாது. 50,000 சொன்னோடனே அந்த எஸ்பி வாங்கி பார்த்துட்டு, ஓகே 50,000 பேர், 80 ஏக்கரு, ஸோ இதுக்கு நான் எவ்வளவு செக்யூரிட்டிக்கு ஆஃபீஸர்ஸ் எவ்வளோ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் போடணும், எவ்வளோ கான்ஸ்டபிள்ஸ் போடணும், எவ்வளோ வண்டியை ஆர்கனைஸ் பண்ணணும், எவ்வளோ ஆம்புலன்ஸு சொல்லணும் எமர்ஜென்சிக்கு, ஸோ எவ்வளோ நேரம் டிராஃபிக் டைவர்ஷன் பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் பிளான் பண்ணுவார். ஸோ அவர் ஒன்றும் சும்மா இல்லை, ஒரு மாவட்டத்துக்கே இன்சார்ஜ், அவரோட டெரிட்டரியில் நடக்கிற ஒரு பெரிய ஈவெண்ட்டு 50,000 பேர்னு சொன்னால் 50,000 பேருக்கு உள்ள 200 காவலர்களை போடுவார். 1 லட்சம் பேர்னா 500 காவலர்களை போடுவார். 3 லட்சம்னா மேபி 300, 5 லட்சம்னா 1000 பேர் போடுவார். ஒரு 200 போலீஸ் வெஹிக்கிள்ஸை போடுவார். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி நேஷனல் ஹைவே டைவர்ட் பண்ணுவார். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி 2 ஆம்புலன்ஸ் இருக்கிற இடத்துல 15 ஆம்புலன்ஸை கொண்டு வைப்பார். ஸோ இவங்க 50,000 சொல்லிட்டு அவ்வளோதான் போயிட்டாங்கன்னா நாளைக்கு 5 லட்சம் பேர் வந்தால் இட நெருக்கடி மட்டும் இல்லை, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு குளறுபடி ஏற்படும். 300 பேர் தான் போலீஸ் ஆன் டியூட்டி இருக்காங்க, 5 லட்சம் பேர்னா என்ன ஆகும் நினைக்கிறீங்க?
ரெண்டாவது அந்த திருச்சி சென்னை ஹைவேஸ் இருக்குல்ல சார், அது வந்து கொஞ்சம் ஆக்சிடென்டல் ஜோனுன்னு சொல்றாங்க.
ஹைவே. ஆமாம்.
நிறைய ஆக்சிடென்ட்லாம் இங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது அவங்க வந்து ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு மாற்றுப்பாதையை ரெடி பண்ணுவாங்க, ஒன்வே பண்ணுவாங்க, அரை நாளுக்கோ ஒரு நாளுக்கோ. ஸோ இதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும்னா you must be honest. நீங்கள் வந்து உண்மையிலேயே விஜயும் விஜய் சார்ந்தவங்களும் 50,000 பேர் அவர் நினைக்கிறாங்களா? என்னால் நம்பவே முடியலை. அப்படி இல்லை, 2 லட்சம் பேர், 3 லட்சம் பேர், 5 லட்சம் பேர் வர இடத்துல 50,000 அவங்க அண்டர் டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா that's a criminal mistake. நீங்கள் வந்து ஆனஸ்டி, நேர்மை பற்றி பேசிட்டு உங்களோட முதல் ஸ்டெப்பே தவறாக வைக்கக்கூடாது. ஏன் 3 லட்சம் பேர் சொல்லுங்களேன், 3 லட்சம் பேர் எதிர்பார்க்கலையா? நான் எதிர்பார்க்குறேன், நான் கட்டாயம் எதிர்பார்க்குறேன். 3 லட்சத்துக்கு மேலே அப்படிங்கிறத என்னோட எதிர்பார்ப்பு, 5 லட்சம் வரைங்கிறது. ஸோ இவங்க போய் 50,000 சொல்லிட்டு இது விளையாட்டு கிடையாதுங்க. இது வந்து பப்ளிக்கோட சேஃப்டி. அங்கே வர்றவங்க மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து போலீஸ் வந்து நீங்கள் நான் சொல்லியாச்சு இந்த இடத்துல மாநாடு நடத்துகிறேன், எனக்கு நீங்கள் இப்போ சேஃப்டி கொடுங்க, செக்யூரிட்டி கொடுங்கங்கிறது மட்டும் இல்லை இஷ்யூ. இது வந்து அந்த ஏரியாவுக்கே உள்ளது, அந்த அந்த வழியாக போகிற ஆயிரக்கணக்கான வெஹிக்கிள்ஸ்க்கு உள்ளது. அந்த ஏரியாவில் உள்ள பள்ளி, கல்வி, பள்ளி, கல்லூரிகள், ஹாஸ்பிட்டல்ஸ், டிராஃபிக், ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துலேயுமே போலீஸ் போடணும்
ஏன்னா மாநாடு வந்து 2 மணிலேருந்து 10 மணி வரை சொல்கிறாங்க. 1:30க்கே காவல்துறை சொல்கிறாங்க, 1:30க்கே நாங்கள் ஸ்டாப் பண்ணிடுவோம், அதுக்கு பிறகு எந்த வெஹிக்கிள்ஸையும் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நிச்சயமாக அந்த ஏரியாவே வந்து ஒரு டிராஃபிக் கன்ஜங்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவாக அன்னைக்கு இருக்கும்.
கட்டாயம். கட்டாயம். அவங்க வந்து 1:30க்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, 2 மணிக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நிறுத்த முடியாது. இன்னைக்கு எடுத்துக்கோங்க, நிறுத்த முடியாது. ஆனால் போலீஸ் சொல்லுவாங்க இதில், ஏன்னா அந்த ரெக்கார்ட் சொல்லி ஆகணும்.
ஆன் ரெக்கார்டு சொல்லி ஆகணும்.
இல்லைன்னா நாளைக்கு நீ ஏன் நிறுத்தலைன்னு கேட்பாங்க. நீ தான் 2 மணி தான் சொல்கிறான், நீ 1:30 மணி வரைக்கும் விட்டுட்டு நிறுத்த வேண்டியதானு கேட்பாங்க. இந்த கண்டிஷன் இங்கே இல்லைன்னா நாளை நீதிமன்றத்துக்கு கேள்வியாக வரும். ஸோ இதை வந்து விஜயோட அட்வைசர்ஸோ இல்லை விஜயோட ஃபாலோவர்ஸோ போலீஸுக்கு நெருக்கடி, அரசுக்கு பயம், இல்லை எங்களுக்கு மேலே வைக்கப்படும் ஒரு அன்ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனாக நினைக்கக்கூடாது. இது வந்து எல்லா மாநாடு பேரணி பொதுக்கூட்டங்களுக்கு போலீஸ் தரப்பிலிருந்தும் அரசாங்க தரப்பிலிருந்தும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் வெறும் சின்ன துக்கடா கட்சியாக இருந்தாலும் விதிக்கப்படும் நிபந்தனை. ஆனால்
ரெண்டாவது சார், இப்போ ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸே வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? இப்போ 50,000 பேத்துக்கு தான் ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து க்ரௌடு ஒரு 3 லட்சம் பேர் வந்துருச்சு அப்படின்னா அதுவே ஒரு பெரிய ஒரு குழப்பமாயிரும், ஒரு சண்டை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உணவு பற்றாக்குறை வந்து அங்கே வந்து கலவரம் ஏற்படும்.
ஏன்னா நம்ம பல மாநாட்டில் பார்த்துருக்கோம்
பார்த்துருக்கோமே நேச்சுரலி. ஏன்னா நீங்கள் 1:30 மணிக்கு யாருமே அங்கேருந்தே வர்றது கிடையாது. எல்லாருமே 50 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வருவாங்க. ஸோ எத்தனை மணிக்கு? ஏர்லி மார்னிங் கிளம்பியிருப்பாங்க, முதல் நாளே கிளம்பியிருப்பாங்க. எல்லாரும் மாநாடு பந்தலுக்குள்ளே வந்து நம்ம முன்னாடி போனால் தான் முதல் வரிசை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே வந்து உட்காந்துருப்பாங்க. ஓகே, வந்தாச்சு, 1 மணிக்கு வந்தாச்சு, 2 மணிக்கு மீட்டிங் ஆரம்பிக்க போகுது, 10 மணி வரைக்கும் போக போகுது. தண்ணி, வாட்டர் பாட்டில் வேணும், இல்லைன்னா டாய்லெட்ஸ் வேணும், ஃபுட்டு வேணும். ஃபுட்டு எங்கேருந்து கிடைக்கும்? நீங்கள் ஃபுட்டு கொடுக்கலன்னா குழந்தைகள், வயசானவங்க எல்லாரும் அஃபெக்ட் ஆவாங்க.
சார். இப்போ காவல்துறை வந்து என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க சார்? இப்போ நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் கூட சாப்பாடு தண்ணியெல்லாம் வந்து காவல்துறை தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதை கூட விமர்சனமும் பண்ணிட்டு இருந்தாங்க. காவல்துறை சார்பில் என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பேசிக்காக பண்ணுவாங்க இந்த மாதிரி ஒரு மாநாட்டில்?
சாப்பாடு தண்ணி போலீஸ்க்கு யார் கொடுப்பா? போலீஸ் இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, போலீஸுக்கு தான் இவங்க கொடுக்கணும். அவங்க வந்து பேக்ட் ஃபுட் கொண்டு வருவாங்க, இல்லைன்னா அங்கே கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு டியூட்டி பார்ப்பாங்க. நிறைய பேர் சாப்பாடு இருக்காது, ஆர்கனைசர்ஸ் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். போலீஸ் வந்து ஆர்கனைசர்ஸ் கொடுப்பாங்களா? ஒன்று. நம்பர் 2, போலீஸ் என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன். முதல்ல நீங்கள் நம்பர் சொன்னோன்னு, அதனால தான் சொன்னேன், நீங்கள் வந்து நேர்மையாக நீங்கள் எதிர்பார்க்குற நம்பர் சொல்லணும். எவ்வளோ பேர் வரப்போகிறாங்கிற அந்த நம்பரை வச்சு தான் போலீஸ் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ண முடியும். எவ்வளோ பேர் வருவாங்க? ஓகே, 3 லட்சம் பேர். ஓகே, எத்தனை வண்டி வரும்? ஒரு 5000 வண்டி. ஓகே, எந்தெந்த லீடர்ஸு? Vijay X 1 2 3 ஒரு 10 லீடர்ஸு. ஓகே, எங்கேருந்து வருவாங்க? எல்லாருமே ஒரே ரூட்டில் போக மாட்டாங்க, பல ரூட்டில் வருவாங்க. அவங்களுக்கு செக்யூரிட்டி தரணும். ஸோ அங்கே பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த இடம்? இந்த இடம். ஓகே, அதுக்கு சுற்றி வந்து உங்களுக்கு ஒரு பேரிகேட் பண்ணியிருக்கீங்களா? 80 ஏக்கர். ஓகே, அதை தாண்டி எல்லா பக்கம் வந்து எல்லோரும் வர்ற மாதிரி இருக்க முடியாது. ஸோ என்ட்ரி இருக்கா, எக்ஸிட் இருக்கா, எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கா, எல்லாம் கேட்பாங்க. கேட்டதுக்கப்புறம் பார்க்கிங் லாட் எங்கே கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ தூரம் நடந்து வரணும், எவ்வளோ தூரம் வண்டியில் வந்து இறங்கலாம், எல்லாம் கேட்டதுக்கப்புறம் போலீஸ் வந்து இதில் சொல்லியிருக்காங்க இல்லையா, 6 கிணறு இருக்கேன்னு எப்படி தெரிஞ்சது? இவங்க இடத்த சொன்னதுக்கப்புறம் போய் பார்த்துருக்காங்க, கிரவுண்ட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க. பண்ணினதுக்கு அப்புறம் இதெல்லாம் பொட்டென்ஷியல் டேஞ்சர் பாயிண்ட்ஸ்னு சொல்கிறாங்க. ஹைவே நாளைக்கு வெஹிக்கிள்ஸ் போகும்போது ஏதாவது அசம்பாவிதம் நடக்கலாம். கிணறு பின்னாடி கிளியர் பண்ணாத ஏரியான்னு வச்சுக்கோங்க, 80 ஏக்கர் கிளியர் பண்ணிடுவீங்க. 80 ஏக்கருக்கு அந்த பக்கம் புதராக இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் இருக்கலாம், பாம்பு பல்லி இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த நீங்கள் சொன்ன ஏரியாவை செக்யூர் பண்ணுவாங்க.
அங்கெல்லாம் போய் எல்லா பவுண்டரிலையும் போலீஸ் போடுவாங்க. நம்பர் 2, போலீஸ் வந்து இந்த மாதிரி 3 லட்சம் பேர் எதிர்பார்க்குறாங்க, அவங்களுக்கான எமர்ஜென்சி. ஸோ லோக்கல் ஜிஹெச்லேயோ இல்லை அந்த அரசாங்க இதுலேயோ கான்டாக்ட் பண்ணி ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, எமர்ஜென்சி ரெஸ்கியூ ஆப்ரேஷன் இல்லை ஏதாவது ஒரு இது பண்ணுறதுக்கு ஃபயர் சர்வீஸ்லேருந்து அவங்களை கொண்டு ஒரு இடம் வைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இடம் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இந்த இடம் ஃபயர் சர்வீஸ், இந்த இடம் ஆம்புலன்ஸு, இந்த இடம் ஃபஸ்ட் எய்டு, இந்த இடம் வந்து கொண்டு போகிறதுக்கான எமர்ஜென்சி ரூட்டு. ஏதாவது சம்திங் ஹேப்பன் டு சம்படின்னா ஆம்புலன்ஸை வச்சு கொண்டு போகிறதுக்கான எமர்ஜென்சி ரூட் கிரியேட் பண்ணுவாங்க. அது போனதுக்கப்புறம் மெயின் ரோட்டில் டிராஃபிக் டிஸ்ரப்ஷன் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு லூப் ரோடு மாதிரி கொடுக்கலாம், ஒரு ஆல்டர்னேட்டிவ் ரூட் ரெடி பண்ணுவாங்க. அங்கே போலீஸ் போடணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் மெயின் ரோட்டில் போகிறவங்களுக்கும் விஜய் கட்சிக்கும் என்ன சம்மந்தம் கேள்வி கேட்பாங்க. என்னை ஏன் வில்லேஜுக்குள்ளே போக சொல்கிறீங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணணும். பெரிய மாநாடு நடக்குது, 10 மணி வரைக்கும் போகும், ஸோ நீங்கள் இந்த ரூட்டில் போங்க, அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஆஃபீஸர்ஸ் போடணும். ஸோ இது வந்து விஜய் நினைக்கிற மாதிரியோ, விஜயோட கட்சிக்காரர்கள் நினைக்கிற மாதிரியோ, அவங்களுடைய அட்வைசர் நினைக்கிற மாதிரியோ அந்த இடத்த சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் அல்ல. ஒரு மாவட்ட அதிகாரி இந்த ஒரு மாநாட்டினால எந்த பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் ஏகப்பட்ட Arrangements பண்ணணும். அதை விட்டுட்டு போலீஸ் பயந்துட்டாங்க, அரசாங்கம் பயந்துருச்சு, எங்களுக்கு நிர்பந்தங்கிறதுல வந்து வெறும் வெட்டி பேச்சு. இதில் உள்ள நிபந்தனைகளை நான் மீட் பண்ண முடியுமா, ஒரு க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு அவங்க அண்டர்டேக் கொடுக்கணும். நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து மெயின் ரோடில் வளைய வைக்க மாட்டேன், என் தொண்டர்கள் யாரும் போய் கிணத்துக்குள்ள குதிக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் அண்டர்டேக் கொடுக்கணும். ஸோ நீ ஒரு மாநாடு நடத்துறீங்க, அது முதல் மாநாடு, கட்சி மாநாடு, உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? போஸ்ட் அடிச்சுட்டு அட்வர்டைஸ் பண்ணோன்னா எல்லாரும் வந்துருவாங்க, வந்துட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு என்னன்னு இருந்தாலும் நீங்கள் ரெஸ்பான்சிபிள் கிடையாது. So what is your responsibility as an organiser, as a leader? You are going to be leader. உங்கள் தொண்டர்கள் அடுத்த முதல்வர் போடுறாங்க. So you are responsible for their safety, for other safety, for everybody's safety.